இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சக்காட்டு மைனா கிட்ட தான் பேச போறோம். ஏன்னா அவங்க போட்டு வந்திருக்கிற ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது அவ்வளோ அழகா மங்களகரமா இருக்குது. மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
Thank you. வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து வந்திருக்கீங்க, என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரெடியா வந்திருக்கீங்க?
திருக்குறள் பாட்டு பாடுவேன்.
ஓ, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நீங்க வந்து சொல்ல போறீங்க அப்படித்தானே? அதுக்கு முன்னாடி இந்த செல்லக்குட்டியோட பேர் என்ன?
நேகா.
நேகாவா?
நேகா.
நேகாவுக்கு வந்து இந்த பேரு ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா.
சரி, இந்த பேரை வச்சது யாரு?
அம்மா.
அம்மா பேர் என்னம்மா?
முத்துலட்சுமி அம்மா.
நம்ம செல்லக்குட்டி நேகா வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்க?
தாத்தா, அம்மா, ஆச்சி, இந்திராணி.
இவங்கெல்லாம் இருக்காங்களா?
ஆமா.
சரி, நம்ம செல்லக்குட்டி வந்து என்ன படிக்கிறீங்கம்மா?
ஆளூர் அங்கன்வாடி மையம்.
அங்கதான் படிக்கிறீங்களா? சரி, நம்ம செல்லக்குட்டி வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம்ல நிறைய சொல்லணும் அப்படின்னு ரெடியா வந்திருக்கீங்கல்ல?
ஆமா.
செல்லக்குட்டி இதுக்கு முன்னாடி எங்க போயிட்டு வந்தீங்க?
நாலாம கோயிலுக்கு.
கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? சரி, சாமி கிட்ட போயிட்டு என்ன கேட்டீங்க?
ம். நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்.
இப்பெல்லாம் பிள்ளை கேட்டீங்களா? சரி நேகாமா, காலையில சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
என்ன சாப்பிட்டீங்க?
தோசை சிக்கன்.
சோறு வச்சு சிக்கன் சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
சரி, உங்க அம்மா சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுனா என்ன சாப்பாடு சொல்லுவீங்க?
சோறு.
சோறு தான் ரொம்ப பிடிக்குமா?
ம்.
சரி மக்களே, இப்ப வந்து பாடுறதுக்கு ரெடியா?
ம்.
பாடுங்க.
நல்ல பிள்ளை நான் தானே, துள்ளி காலை இளம்பேனே, பல்லை துளுப்பி குளிப்பேனே, பள்ளிக்கு நானும் செல்வேனே, அம்மா அப்பா சொல் கேட்டு அன்பே வழியில் நடப்பேன்னு, சொல்லும் பாடம் நடிப்பேன்னு, திட்டுக்கிறவங்க செய்வேன்னு.
நல்ல பிள்ளை நேகா குட்டி, நல்ல பிள்ளை பாட்டையே பாடியாச்சு. இது யார் சொல்லி கொடுத்தாங்க நம்ம செல்லக்குட்டிக்கு?
கலா டீச்சர் செல்வத்தை.
அப்படியா, உங்களுக்கு சொல்லி தந்தாங்களா? வேற என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க?
ஆத்தி சூடி கொடுத்தாங்க.
ஆத்திச்சூடி சொல்லி தந்தாங்களா? சரி சொல்லுங்க கேட்கலாம்.
ஆத்தி சூடி அறம் செய்ய விளம்பு, ஆழ்வர சினம் இயல்வரு கரவே ஈவர விளக்க உடையில விளம்பு ஊக்கமது கையுடு என்ன எழுத்து ஈகலே ஏப்பாக இகழ்ச்சி ஐயமிட்டுவான் ஒப்படகு ஒழுகு ஓதுவது ஒழுகி அவ்வையும் பேசு அக்கான் சுருக்க கண்டு வெண்டு சொல்ல எப்போல் வாழை சனினி ஆயிரம் இரம் பர போரை.
அழகா சூப்பரா ஆத்திச்சூடி சொல்லிட்டீங்க. அடுத்ததா என்ன சொல்ல போறீங்க?
திருக்குறள். அகரம் முகத்தலம் ஆதிபகம் முட்டை உலகு கருக்க கசடர கட்டப்பேன் இருக்கா இருக்குத்தாக சிலத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் சிலத்திளம் தலை மலமிசை ஏகினும் மானடி சேர்ந்தார் நிலமிச நீடு வாழ்வு வேண்டுதல் வேண்டாமல் என்னடி சேர்ந்தார்க்கு என்னும் இனமே இளம்.
திருக்குறளும் அழகா சொல்லியாச்சு. எல்லாமே சூப்பரா சொல்றீங்க. இந்த இந்த செல்லக்குட்டி பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்கம்மா?
Thank you. வக்கீல் படிக்கிறதுக்கு.
வக்கீல் படிக்கணுமா? வக்கீல் எதனால ஆகணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு.
நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல வக்கீல் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you. பாட்டு இருக்கு.
வேற பாட்டு இருக்குதா? சரி, சொல்லுங்க.
Come little children, come to me. I love teach ABC, A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
நீங்க வந்து ரொம்ப அழகா நிகழ்ச்சியில பங்கு பெற்று சூப்பரா பேசுனீங்க. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு நன்றி.
Thank you.